Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா கல்லணையை தொடர்ந்து அடுத்ததாக இப்போ mukkompu போயிட்டு இருக்கிறோங்க. முக்கொம்புலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக வந்துட்டு இருக்குது. அதனால் அங்கே தான் பார்க்கலான்னு போயிட்டு இருக்கிறோம். நம்ம இன்றைக்கி முக்கொம்புல மீன் பிடிக்க போகிறோங்க. மீன் அங்கே வந்து இன்றைக்கி நிறையா வந்துட்டு இருக்குது. அதனால் மீன் பிடிக்கலாம் தான் போயிட்டு இருக்கிறோம். போயிட்டு இருக்க அந்த traval எக்ஸ்பீரியன்ஸே சூப்பராக இருக்குங்க. லெஃப்ட் சைடு பாருங்கள் train road, right side Kaveri aaru, சென்ட்ரான பிளேஸில் தான் போயிட்டு இருக்கிறோம். mukkompu போகிற வழியில் ரோடெல்லாம் பாருங்கள், இங்கே ஃப்ரூட்ஸாக நிறையா வச்சுருக்காங்க. அது அலங்காரம் பண்ணி சூப்பராக வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ரோட்டுக்கு நெட்டுக்குமே பாருங்கள், எல்லாம் ஃப்ரூட்ஸ் தான். எல்லாமே இங்கே இருக்கிற மரங்களில் விளைஞ்சது தான் அப்படியே பறித்து கொண்டாந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. லாஸ்ட் டைம் நம்ம mukkompu வந்திருந்தோம். அப்போதைக்கு முக்கொம்பில் தண்ணி அந்தளவுக்கு இல்லைங்க, ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் போன டைம் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ சீசன் டைம் அப்படிங்கிறதுனால தண்ணி நிறையா வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இப்போ அங்கே மீன் நிறையா பேர் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்குறதுக்காக தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோதாங்க, நம்ம இப்போ mukkompu வந்தாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கட்டாயி உள்ளே போகணும். இதுதான் முக்கொம்போட என்ட்ரன்ஸு. mukkompu உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்துட்டு ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபா டிக்கெட்டுங்க. பைக்கில் போனால் அதுக்கு பத்து ரூபா டிக்கெட்டு, காரில் உள்ளே போனால் அதுக்கு இருபது ரூபா டிக்கெட்டு. எல்லாத்துக்கும் டிக்கெட் எடுக்கிறதுக்கு இங்கே தான் கவுண்ட்ரு. இதில் தான் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகணும். இப்போ நம்ம உள்ளே டிக்கெட்டை எடுத்தோன்னு இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம போகிறது மீன் பிடிக்கிற இடத்துக்கு பார்க்குறதுக்கு தாங்க போகிறோம். தண்ணி பாருங்கள், mukkompu பாலத்தில் எவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்குது பாருங்கள் dam லேருந்து. mukkompu dam இல் உள்ள குளிக்கிறதுக்கு வந்து ஒரு சைடு மட்டும் தாங்க அலோவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரைட் சைடில் மட்டும் தான், அந்த சைடு தான் எல்லாருமே குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அங்கிட்டு தான் ஆழம் கம்மியாக இருக்குது, அதனால் அங்கிட்டு தான் அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அணைக்கட்டில் தான் இருக்கிறோம். இந்த அணைக்கட்டில் தான் குளிக்கிறதுக்கும் அதிகமாக அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி மீன் பிடிக்கிறது இந்த அணைக்கட்டில் தான் நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. செகண்ட் அணைக்கட்டில் அந்தளவுக்கு இல்லை, ரொம்ப நார்மலாக தான் இருக்காங்க. அதனால் நம்ம அங்கே போகலை, ஸ்டார்டிங்லேயே இங்கே தான் இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த சம்மர் டைமில் நல்லா ஒரு வெக்கேஷன் போகணும், ஃபேமிலியோட ஒரு ட்ரிப்பு போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இடத்த கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா ஜில்லுன்னு இருக்குது. நல்லா மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க ஃபுல்லாக. அங்கிட்டு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஜாலியாக. இந்த சைடு பாருங்கள், மீன்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே இந்த மீன் எல்லாமே இப்போ ஆற்றுல ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச மீனுங்க. இங்கனே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அப்படியே இங்கேயே சேல்ஸ் பண்ணிடுறாங்க. கிலோ கணக்கு தான் எல்லாமே. இங்கிட்ட ஒரு ஐயா பாருங்கள், வலை வீசுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. mukkompu இந்த மாதிரி அருவிக்கெல்லாம் வந்தீங்கன்னா நேரடியாக fish வந்து உங்களுக்கு அப்படியே அங்கனே பிடிச்சி அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே சேல்ஸ் பண்ணுவாங்க. நம்ம அப்படியே வாங்கிக்கலாம். அதுதாங்க ஸ்பெஷலு. இந்த மாதிரி டேமுக்கெல்லாம் போனால் அதுதான். இப்போ இங்கே பாருங்கள், ஐயா இப்போ வலை வீச போகிறாங்க. மீன் போகிறத பார்த்துட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக எந்த இடத்துல அதிக மீன் போகுதோ கரெக்டாக பார்த்து மீன் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி வலையை வீசுகிறாங்க. அப்போ தான் கரெக்டாக மீன் விழுகுது. ஐயா தான் கரெக்டாக பார்த்துட்டு இருக்கிறாங்க மீன் எந்த இடத்துல அதிகமாக போகுது அப்படின்னு. நம்ம கீழே தண்ணியில் பார்த்தாலே தெரியுதுங்க மீன் போகிறது. நல்லா பெரிய பெரிய மீனாக அப்படியே அந்த தண்ணி ஓடுறதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே எதிர்த்து மீன் வருதுங்க. கரெக்டாக அதை பார்த்து தான் வீசுகிறாங்க வலையை.
இப்போ ஐயா வலையை வீசி எப்படி மீன் பிடிக்கிறாங்க பாருங்கள். ஆல்ரெடி நிறையா மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வலையை வீசுறதுக்கு முன்னாடி அந்த இதை சரி பண்ணிக்கிறாங்க. எல்லாமே சீராக எடுத்து விட்டுக்கிறாங்க வலையை சிக்கிக்காமல் இருக்கிறதுக்கு. கீழே வந்து இரும்பு குண்டு மாதிரி தாங்க வளையமாக இருக்குது. இரும்பு வளையமாக சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக இருக்குது. அதுதான் பாருங்கள் எப்படி வீசுகிறாங்க பாருங்கள். சூப்பராக கீழே போகுதுங்க. கரெக்டாக மீன் வரதை பார்த்து போட்டாங்க. அதுலேயே பாருங்கள் ஒன்று ரெண்டு மீன் அப்படியே தாண்டி குதிச்சு போயிடுச்சு வலையில் சிக்காமல்.
அப்படியே இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்கிற அந்த இரும்பு குண்டு எல்லாமே வளையங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்துக்குதுங்க. கரெக்டாக மீன் அதில் உள்ளே மாட்டிக்குது. அதிலே பாருங்கள் நிறையா மீன் துள்ளிக்கிட்டு இருக்குதுங்க உள்ளே. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க. எல்லாமே பெரிய பெரிய மீன் தாங்க. சின்ன மீன்லாம் எதுவுமே இல்லைங்க, எல்லாமே பெரிய பெரிய மீன் தான். இவங்க மீன் வலையை வீசி பிடிக்கிறத பார்க்கும்போது நமக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. செம்மையாக இருக்குது. இதே மாதிரி தான் நிறையா பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பாலத்திலேயே ஒரு ஆறு ஏழு பேர் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க வலையை வீசி. எல்லாமே இங்கே இருக்கிற லோக்கல் ஏரியா ஆளுங்க தான் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இந்த ஆற்றுல தண்ணி போகிற சத்தத்தை கேட்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக தான் ஓப்பன் பண்ணி விட்ருக்குறாங்க தண்ணி. ஆனால் அங்கே கல்லணையில் ஆற்றுல அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி நெட்டுக்கும் அவ்வளோ ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்ருந்தாங்க. அவ்வளோ பேர் ஃபுல்லாக குளிச்சுட்டு இருந்தாங்க. வரிசைக்கும் அந்த ஆற்று தண்ணி ஓடுற அந்த நெட்டு வரிசைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் தண்ணியில் குளிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே முக்கொம்புல அப்படி இல்லை, ஒரு சில இடத்துல மட்டும்தான் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. மற்ற இடத்துல அலோவ் பண்ணலை. ஐயா பாருங்கள், மீனை பிடிச்சாச்சு, கரெக்டாக மேலே ஏற்றிட்டாங்க. அது பாருங்கள் எப்படி துள்ளி குதிச்சுட்டு இருக்குது பாருங்கள். மீன் எல்லாமே நல்லா நீள நீளமாக இருக்குங்க. என்ன மீனுன்னு தெரியலை. அங்கே பாருங்கள் துள்ளி குதிக்கிறத பாருங்கள். எல்லாம் வலையில் அப்படியே பிடிச்சி அப்படியே பக்கத்தில் பையில் போட்டு வச்சுக்கிறாங்க. ரோட்டில் போகிறவங்க வரவங்க இங்கே டூரிஸ்ட்டு சுற்றி பார்க்க வந்தவங்க எல்லாமே மீன் கேட்டாங்கன்னா அப்படியே அவங்கள்ட்ட எங்கனே உடனே சேல்ஸ் பண்ணிடுறாங்க. இதில் மீன் பிடிக்கிறதுலேயே பார்த்தீங்கன்னா வலையை வீசி பிடிக்கும்போது மேலே இழுக்கும்போது அதுலேருந்து ஒரு சில மீன்லாம் துள்ளி குதிச்சு அப்படியே கீழே போயிடுதுங்க. அது வலை இழுக்கிறதுக்கு ஒரு தனி நேக்கு வேணும் போல். அவங்க தான் கரெக்டாக பார்த்து இழுக்கிறாங்க. அப்படி இழுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு சில மீன் துள்ளி குதிச்சு அப்படியே கீழே போயிடுது. அது கொஞ்சம் விட்டு விட்டு இழுக்கிறாங்க. அந்த கம்பி வளையங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்துக்குது கீழே போய். அப்படி சேர்ந்தாதான் கீழே வலையில் வந்து கீழே மீன் உருவாமல் இருக்குது. இவங்க பிடிச்சி வச்சிருக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் நிறைய மீன் ஃபுல்லாக பிடிச்சி வச்சிருந்தாங்க, எல்லாமே சேல்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கடையில் பாருங்கள் கரெக்டாக அங்கே காவேரி ஆற்றுக்குள்ளேயே உள்ளே பாருங்கள் யாரோ பற்ற வச்சு விட்டாங்க போல். அவ்வளோ தீ பிடிச்சி எரியுதுங்க. தண்ணி இவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்குது, அதுக்கு இடையிலையும் பாருங்கள் அப்படி தீ பிடிச்சி எரியுது. அடுத்தது இங்கே ஒரு அண்ணன் வலை வீசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் பாருங்கள் எல்லாமே ஒரே மாதிரியான வலையில தான் அதே செட்டப்பில் தான் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்கள் ஒரு கயிறு ஒன்று நீளமான கயிறுங்க. அதில் வந்து ஒரு வலையை வந்து ஜாயின் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக வீசுகிறாங்க. மேக்ஸிமம் இதெல்லாம் நம்ம அதிகமாக குளங்களில் வீசி பார்த்துருக்குறோம். குளங்களில் தான் அந்த மாதிரி அதிகமாக வீசி பிடிப்பாங்க. ஒரு சின்ன படகுல போய்கிட்டே படகுலேருந்து அப்படி வீசுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி சேம் செட்டப் தான். ஆனால் இங்கே வந்து நம்ம உயரத்துலேருந்து கீழே வந்து வலை வீசுறதுனால கயிறு மட்டும் கொஞ்சம் நல்லா பெருசாக வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். இதுலேயும் பாருங்கள் வலையை வீசினோடனே பாருங்கள் அதுலேயும் மீன் நிறைய அப்படியே சிக்கிட்டு வந்துட்டு இருக்குது பாருங்கள். அது இழுக்கும் போதே பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு இழுக்கிறாங்க. அப்போ தான் கரெக்டாக உள்ளே மாட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்குது பாருங்கள். நிறையா மீன் தாங்க இதுலேயே வந்துருக்குது. வெளியே எடுத்து வச்சோன்னே பாருங்கள் என்னமா துள்ளி குதிக்குதுன்னு. அவங்க மீனை வெளியே எடுத்து அந்த இதில் போடுறாங்க பாருங்கள், வாளியில் போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த வலையிலேருந்தே அப்படியே உள்ளே உரிச்சு விட்றாங்க. அந்த வலையிலேருந்தே உரிச்சு விட்டு வெளியே வருது. அப்படி எடுக்கிறாங்க. நான் இது மாதிரி எடுத்து பார்த்ததில்ல. நான் நினச்சேன் வலையிலேருந்து அப்படியே ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டு அப்படியே கொட்டி விடுவாங்கன்னு. ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணலை. அந்த வலையில் இருக்கிற ஓட்டை வழியாகவே அப்படியே மீனை வந்து அப்படியே வெளியே அமுத்தி எடுத்து அப்படியே போடுறாங்க. அது எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியலை. அடுத்ததாக இங்கே ஒரு அண்ணன் பாருங்கள் வலையை வீசுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது பிடிச்சிருக்க மீன்லாம் பாருங்கள் ரோட்டில் அப்படியே துள்ளி குதிச்சிட்டு இருக்குது பாருங்கள். கீழே காரு பக்கத்துலேயே போய்கிட்டு இருக்குது. இவங்க வீசுகிற வலை வந்து தண்ணியில் இங்கேருந்து கீழே வீசும்போது பார்க்குறதுக்கு சின்னதாக தாங்க இருக்குது. மேலே வந்து இங்கே விரிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ பெருசு தாங்க வலை, நல்லா பெரிய வலையாக தான் இருக்குது. அங்கே பாருங்கள் ஒரு அண்ணன் வந்து அள்ளி போட்டுருக்குறாங்க பாருங்கள் கீழே விழுகிற மீனெல்லாம்.
எவ்வளோ மீன் மாட்டியிருக்குது பாருங்கள். இந்த வழியில் நிறையா மீன் மாட்டியிருக்குதுங்க. ஆனால் இங்கே பிடிக்கிற மீன் எல்லாமே மேக்ஸிமம் வாங்குறவங்க டூரிஸ்ட் கைடு தாங்க நிறைய பேர் வாங்குறாங்க. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம கண்ணு முன்னாடியே பிடிச்சி அப்படியே நமக்கு சேல்ஸ் பண்ணுறாங்கல்ல, அதனால் இங்கே இருக்கிற டூரிஸ்ட் கைடெலாம் அதை பார்த்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கில் நல்லா அவங்க தான் நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த ஒரு சைடு பாலத்தில் இங்கே தான் நின்றுட்டு இருக்கிறோம். இங்கேயே நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க வலையை வீசி. இதே நம்ம அங்கெல்லாம் அந்த செகண்ட் பாலத்துக்கெல்லாம் போனோம்னா அங்கே உள்ள படகுல போயெல்லாம் உள்ளுக்குள்ளே மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ் மீனுங்க. இங்கே இருக்கிறத விட ரொம்ப டபுள் மடங்குல இருக்குது அங்கே வச்சிருக்கிற மீன் எல்லாமே. அதெல்லாம் நம்ம போன வீடியோவில் போயிருக்கும்போது நம்ம அதை காமிச்சிருப்போம், பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா பெரிய சைஸ் மீன் தான் அங்கே பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க. அதுவும் அங்கனே பிடிச்சி அப்படியே அங்கனே சேல்ஸ் பண்ணிடுவாங்க. எல்லாமே சேல்ஸ் தாங்க. எல்லாம் அங்கனக்குள்ளேயே மேக்ஸிமம் எல்லா மீனுமே பிடிக்கிறது எல்லாமே அப்போவே சேல்ஸ் ஆகிடுது. எல்லாமே என்ன கிலோ இரநூறுபா நூற்றம்பது ரூபா அப்படி தான் போடுறாங்க. மீனோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டும் அந்தளவுக்கு அதிகமாகலாம் இல்லை. நம்ம பேசி குறைச்சி வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம முக்கம்பில் ஓப்பன் பண்ணி விட்டுருக்கிற தண்ணியோட அளவு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. நார்மலாக இருக்கிற அளவை விட கொஞ்சம் கம்மியாக தான் ஓப்பன் பண்ணி விட்டுருக்குறாங்க. அதனால தான் தண்ணிக்கு ஏற்ற மாதிரி மீன் வந்து எதிர்த்து வருது. அதில் சின்ன மீன் தான் எதிர்த்து வருது இப்போதைக்கு. கொஞ்சம் பெரிய சைஸ் மீன்லாம் வரணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியோட அளவு அதிகமாக ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா பெரிய சைஸ் மீனும் எதிர்த்து அப்படியே தண்ணிக்கு வரும். அப்போதைக்கு பிடிச்சிருவாங்க நிறையா மீன். ஆனால் இப்போ அதான் வெயிட் பண்ணி பார்த்து தான் போட்டுட்டு இருக்கிறாங்க. சின்ன சைஸ் மீன் அப்படி கூட்டம் கூட்டமாக வருது. அந்த கூட்டமாக வர்றதுக்கு ஏற்ற மாதிரி நின்று வெயிட் பண்ணி தான் கரெக்டாக வலையை வீசுகிறாங்க. இப்போ அண்ணன் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வீச போகிறாங்க பாருங்கள். கரெக்டாக மீன் வரதை பார்த்து வீசியிருக்கிறாங்க. மீன் நிறைய மீன் இந்த டைம் மாட்டிக்கிச்சுங்க. நமக்கு நேரில் பார்க்கவும் நல்லா தெரியுதுங்க மீன் அப்படியே தண்ணியில் போகிறது இங்கேருந்து. அது நல்லா கல் மாதிரி பாறை மாதிரி நல்லா பளபளன்னு இருக்குதா கீழே பார்க்குறதுக்கு. அதில் தண்ணி போகவும் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது. இங்கே பாருங்கள், இங்கிட்டு இன்னொரு அண்ணன் இங்கிட்டு வீசியிருக்கிறாங்க வலை. ரெண்டு வலையும் பக்கத்து பக்கத்தில் தான் கரெக்டாக வீசியிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு வலையிலையுமே மீன் நிறையா மாட்டியிருக்குதுங்க. இழுத்து மேலே வரும்போது கரெக்டாக தெரியும் பாருங்கள் எவ்வளோ மீன் மாட்டியிருக்குதுன்னு. அந்த இழுக்கிறது தாங்க பார்த்து இழுக்கணும் இருக்கிறதுலையே. அதில் தான் ஏன்னா இழுக்கும்போது கொஞ்சம் விட்டு இது பண்ணி இழுத்தாலுமே மீன் நிறையா உருவிட்டு போயிடுது அதுலேருந்தே. இங்கே பாருங்கள், இதுலேயே பாருங்கள் எவ்வளோ மீன் நிறையா மாட்டிருக்குது பாருங்கள். எல்லாமே ஒரே சைஸ் தாங்க. அங்கே பாருங்கள், விட்டு விட்டு இழுக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ மீன் இருக்குது பாருங்களே. செம பெருசுங்க நல்லா. எல்லாமே ஒரே சைஸில் தான் இருக்குது மீன். ஆனால் அங்கே முக்கம்பில் லோக்கல் ஏரியா ஆளுங்களுக்கு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டுங்க இதெல்லாம். மீன் பிடிக்கிறதெல்லாம் எனக்கெல்லாம் மீன் பிடிக்கிறது ரொம்பவே பிடிக்குங்க. சூப்பராக இருக்கும், நல்ல entertainment ஆகும். அது மாதிரி நம்மலாம் இங்கே லோக்கல் ஏரியாவாக இருந்தால் நம்மலாம் டெய்லி வந்து இங்கே ஆற்றுல மீன் பிடிச்சிட்டு இருக்கலாங்க. இதுவே ஆனால் ஒரு நல்ல வியாபாரம் தாங்க. லோக்கல் ஏரியா ஆளுங்களுக்கு இதுதான் ஒரு தொழில் அப்படின்னே வச்சுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா சேல்ஸும் ஆகுதுங்க. அதே மாதிரி உடனே பிடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டக்கு டக்குன்னு உடனே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்தளவுக்கு சேல்ஸ் ஆகுது. வெளியூர்காரங்களெல்லாம் மீன் பிடிக்க அலோவ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியலை. ஆனால் நானும் ஃபுல்லாக பார்த்துட்டேன். இங்கே பிடிச்சிட்டு இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஏரியாக்காரங்க தான் எல்லாருமே. இந்த அண்ணன் வலையில் மாட்டியிருக்கிற மீன்லாம் பாருங்கள், நிறையா மாட்டியிருக்குது. ஆனால் எல்லாம் கொஞ்சம் சின்ன சைஸ் மீனாக இருக்குது இந்த இதில் இருக்கிறது. முக்கமும் நல்லா ஒரு entertainment பிளேஸ் தாங்க. நல்லா entertainment ஆகுது. ஃபேமிலியோடலாம் நல்லா ட்ரிப் வந்தீங்கன்னா வீக்லி சண்டே சாட்டர்டேலாம் நல்லா செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. தண்ணி ஓப்பன் பண்ணி விட்ருக்கிறதும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தாங்க இருக்குது. ஒரு முழங்கால் ஆழத்துக்கு தான் ஓப்பன் பண்ணியே விட்ருக்குறாங்க. அதனால் அந்தளவுக்கு பயப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. உங்களுக்கு நீச்சல் தெரியாட்டியுமே நீங்கள் தாராளமாக உள்ளே இறங்கி குளிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு சேஃப்டி பர்பஸோடு தான் கட்டையும் கட்டி வச்சுருக்காங்க சைடில். அதனால் பயப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. இந்த பாலத்தில் வரும்போது தாங்க இந்த மாதிரி டிராஃபிக் அதிகமாகுதுங்க. ஒரே சமயத்தில் வந்து ரெண்டு வண்டி உள்ளே போக முடியலை. சின்ன பாலமாக தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு காரோ இந்த மாதிரி ஒரு ஆட்டோ வந்துச்சுன்னா கரெக்டாக அது வாரத்துக்கு தான் இடம் கரெக்டாக இருக்குது. தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கிளியராக இருக்குங்க. அதனால் நம்மளால் நல்லா மீன் போகிறதெல்லாம் பார்க்க முடியுது. இங்கேருந்து பார்க்கும்போது கேமராவில் வந்து அந்த அளவுக்கு விசிபிளாக தெரியுமா அப்படின்னா தெரியலை, கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் நம்ம நேரில் இருந்து பார்க்குறதுக்கு கரெக்டாக தண்ணியில் போகிற மீன் அதெல்லாம் அப்படியே அவ்வளோ கிளியராக தெரியுது. இதில் கரெக்டாக மீனை பார்த்து போட்டிருக்கிறாங்க. அப்படியே நல்லா கூட்டம் கூட்டமாக வருதுங்க மீன். அந்த தண்ணி ஓடிட்டு இருக்க தண்ணியில் எதிர்த்து கூட்டம் கூட்டமாக வரவும் அந்த கூட்டத்தை பார்த்து கரெக்டாக வீசுகிறாங்க. நிறைய மீன் இதில் மாட்டிருக்குங்க அந்த வலையில். இந்த மாதிரி ஏரியாலலாம் நமக்கு வீடு இருந்துச்சுன்னா நல்லா செம்மையாக லைஃப்பை என்ஜாய் பண்ணலாங்க. நல்லா நேச்சுரலாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோ entertainment டுக்கு பஞ்சமே இருக்காது. செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரியெல்லாம் நல்லா மீன் பிடிச்சிட்டு ஜாலியாக friends ஓடு அப்படியே சுற்றிட்டு இருக்கலாங்க. வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம மீன் பிடிக்கிறத பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ நேராக பார்க்குக்குள்ளே போகலாம். உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். இந்த அணைக்கட்டுலேருந்து போகிற தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுக்கிறத பாருங்கள். கண்ணு கட்டின தூரம் ஃபுல்லாக தண்ணி தாங்க போய்கிட்டு இருக்குது. முக்கொம்பு ஒரு பெரிய dam உங்க இருக்கிறதுலையே. ஃபுல்லாக பாருங்கள் அங்கிட்டிருந்து எவ்வளோ தூரம் தண்ணி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. நம்ம பசங்களை பாருங்கள், வந்தோடனே வேலையை ஆரம்பிச்சிட்டானுங்க. நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்கிறானுங்க. வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி பசங்களோட வெளியே வந்துட்டு நல்லா ஜாலியாக சுற்றிட்டு நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு போனாதாங்க மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருக்கும். நல்லா entertainment டாக இருக்குது. இப்போ நம்ம mukkompu வந்திருக்கிற டைமிங் மூணு மணிக்கு வந்தாங்க. இப்போ கரெக்டாக அஞ்சு மணி ஆக போகுது. ரெண்டு மணி நேரம் அந்த பாலத்திலேயே ஓட்டியாச்சுங்க. மீன் பிடிக்கிறத பார்த்துக்கிட்டே இருந்தோம். டைமிங் போனதே தெரியலைங்க. சூரியனே பாருங்கள் கரெக்டாக மறைய போகுதுங்க. அந்த டைமிங் கிளைமேட்டு பாருங்கள் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அந்த சூரிய ஒளி வந்து இந்த தண்ணியில் பட்டு எதிரொலிக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுருக்க அளவை பாருங்கள், இந்த அளவுக்கு தாங்க ஓப்பன் பண்ணி விட்ருக்குறாங்க. ஆற்றுக்குள்ளே யாரோ உள்ளே பற்ற வச்சு விட்டாங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. ரொம்ப பெருசாக தீ பிடிச்சி எரிஞ்சிச்சு. இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் அமர்ந்து இருக்குது பாருங்கள். இப்போ லைட்டாக அங்கேயும் புகஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இதில் தண்ணி போகிறதோட அளவை பாருங்கள் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு. ரொம்ப கம்மியாக தாங்க போயிட்டு இருக்கு. ஆனால் தண்ணி பார்க்குறதுக்கு அதில் மீன்லாம் அப்படியே நல்லா போயிட்டு இருக்குது தெரியுதுங்க. அப்படியே கூட்டம் கூட்டமாக அப்படியே வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு இருக்குது. அதை தான் பார்த்து கரெக்டாக வலையை வீசி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க மீன். இந்த வெயில் காலத்துக்கு அதுக்கும் இந்த மாதிரி தண்ணி ஓடிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குங்க. நல்லா சில்னஸும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிற்கிறதே அவ்வளோ நல்லா கூலிங்காக இருக்குது. நல்லா வேடிக்கையே பார்த்துட்டு இருக்கலாம் போலங்க. இங்கே பாருங்கள், அடுத்தது மீன் பிடிக்கிறதுக்காக வலையை ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த மாதிரி சுற்றி வச்சு தான் கரெக்டாக வீசுகிறாங்க கீழே மீன் பிடிக்கிறதுக்கு. இவங்க மீன் பிடிக்கிறத பார்க்கும்போது நமக்கு மீன் பிடிக்கலான்னு ஆசையாக தான் இருக்குது.
ஆனால் அவங்கள்ட்ட வலை இருக்குது, நம்மள்ட்ட வலை இல்லை. வலை இருந்துச்சுன்னா நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். போய்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். எந்த இடத்துல அதிகமாக மீன் போதோ அந்த இடத்த பார்த்து வீசுறதுக்காக போயிட்டு இருக்கிறாரு அண்ணன். அவ்வளோதாங்க, நம்ம மீன் பிடிக்கிறத பார்த்துட்டு வந்தாச்சுங்கிட்டு பார்க்கில் போய் உள்ளே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஏன்னா அஞ்சு மணிக்கு மேலே பார்க் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு மேலே லோக்கல் ஏரியா ஆளுங்களுக்கு மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. டூரிஸ்ட் எல்லாமே அப்படியே கிளம்பிடணும். அதனால் லாஸ்ட்டாக ஒரு டைம் அப்படியே பார்க்கு சுற்றி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடலாங்க. ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நம்ம மெயினாக அந்த மீன் பிடிக்கிற இடத்துக்கு போனதில் தான் ரொம்ப டைம் இழுத்துருச்சுங்க. டைம் போனதே தெரியலை. ரொம்ப நேரம் அப்படியே இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். டைம் போகிறதே தெரியலை. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கவும் அப்படியே மெய் மறந்து நம்ம அப்படியே அங்கனே நின்று பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போதைக்கு முக்கொம்புல அந்த அணைக்கட்டை விட்டாலும் உள்ளே போய் பார்க்கில் சுற்றி பார்க்குறதுக்கும் அந்தளவுக்கு உள்ளே பெருசாகவும் ஒன்றும் இல்லைங்க. அதனால தான் அந்த அணைக்கட்டில் தண்ணி போகிறத பார்த்துட்டு இருக்கவே நிறையா பேர் இங்கே தான் வராங்க. வந்தோடனே ஸ்ட்ரைட்டாக எல்லாம் உள்ளே தான் வராங்க. நேராக அணைக்கட்டுக்கு தான் வராங்க. தண்ணியை உள்ளே ஓப்பன் பண்ணி விட்டுருக்கிறத பாருங்கள். இந்த அணைக்கட்டில் கொஞ்சம் தண்ணி நிறையா ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. இதில் தண்ணி ஓப்பன் பண்ணிட்டு அதிகமாக வந்துட்டு நல்லா தெரியுது பாருங்கள். அப்படியே நிறையா பொங்கி அப்படியே வந்துட்டு இருக்குதுங்க. அந்த சத்தத்தை கேட்குறது தான், சத்தத்தை கேட்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த அணைக்கட்டுலேயே ஒரு வீடு ஒன்று கட்டி வச்சுருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. தண்ணிக்கு நடுவில் வீடு இருக்கிற மாதிரி அந்த செட்டப்பில் கட்டியிருப்பாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே தண்ணிக்கு மேலே இருக்கிற மாதிரி ஒரு ஃபாரின் செட்டப்பில் கட்டி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் இதில் யாரும் இருந்து ஸ்டே பண்ணி பார்த்ததே இல்லைங்க. ஃபுல்லாக எனி டைம் க்ளோஸ்லேயே தான் இருக்குது. அந்த சைடு பாருங்கள், பின்னாடி அங்கிட்டு தண்ணி கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. அங்கே இருக்கிற மணல் மேடெல்லாம் அப்படியே தெரியுது பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அந்த சைடு. அப்படியே நேர் ஆப்போசிட் இந்த சைடு வந்தோன்னா தண்ணி போகிறதுக்கு ஓப்பன் பண்ணி விட்டுருக்க சைடுங்கிட்டு தான் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு இடத்துல தாங்க நெட்டுக்கும் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் கொஞ்சம் சேஃபான ஏரியாவும் கூட இந்த இடத்துல தான். அதனால தான் நிறைய பேர் இங்கே குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுலேயே பாருங்கள், கப்புள்ஸாகவும் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஃபேமிலியாக வந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸாகவும் வந்திருக்கிறாங்க. நல்லா என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இருக்காங்க. உள்ளே நிற்கிறத பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி ஆழம் கம்மியாக இருக்குன்னு. கரெக்டாக முழங்கால் அளவு தாங்க தண்ணியோட ஆழமே அந்த இடத்துல இருக்குது. அதனால் நீச்சல் தெரியாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் பாட்டில் ஜாலியாக உள்ளே போய் குளிச்சுட்டு இருக்கலாம். அந்த இதில் பாருங்கள், அந்த பாலை கட்டை மாதிரி இடையில கட்டி வச்சுருக்கிறாங்க. அதில் போய் இடையில உள்ளே உட்காந்துட்டு குளிச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குங்க தண்ணி. ஆனால் செம்ம சில்னஸுங்க, செம்ம சில்லுன்னு இருக்குது. ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்குங்க கூலிங்கு, அந்த அளவுக்கு கூலிங்காக இருக்குது தண்ணி. நீங்களாம் mukkompu kallanai இந்த மாதிரியெல்லாம் போகிறீங்கன்னா தனியாலாம் போயிடாதீங்க, பசங்களோட போங்க. நல்லா ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா தான் வேறு லெவல் நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு வர முடியுங்க. அதுவும் வீக்கெண்டெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா நல்லா செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதுவும் இப்போ தான் தண்ணி சீசனு, தண்ணி கரெக்டாக இப்போ தான் ஓப்பன் பண்ணி விட்டுருக்குறாங்க. இந்த சீசனுக்கு போனீங்கன்னா தான் நல்லா என்ஜாய் பண்ண முடியும். அதுவும் வீக்கெண்டு ட்ரிப்பெல்லாம் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நேரத்தில் தான் பிளான் பண்ணணும். கரெக்டாக இந்த மாதிரி இடத்துக்கு தான் போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கும் நல்லா சில்லுன்னு ஒரு ஸ்பாட் அப்படின்னா அந்த மாதிரி இடத்துக்கு dam உக்கு இந்த மாதிரி aruvi க்கெல்லாம் போய் குளிச்சுட்டு வர மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும். இங்கே வந்து நம்ம பார்க்கோட சென்ட்ரான ஏரியாவில் இருக்கிறோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் ஒன்று உள்ளே வச்சுருப்பாங்க அந்த இதில். இப்போ ட்ரெயினிங் வந்து இப்போ மூவிங்கில் இல்லை, க்ளோஸில் இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு. இங்கிட்டு பாருங்கள், கப்புள்ஸ்லாம் நிறையா பேர் போயிட்டு இருக்கிறாங்க. இந்த ஏரியாலாம் கப்புள்ஸ் ஏரியா, ஃபுல்லாக கப்புள்ஸாக தாங்க இருப்பாங்க இந்த சைட்லாம். இந்த சைட்லாம் வரவே முடியாது. இங்கிட்டு கப்புள்ஸ் வந்தாங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் அங்கே தான் இருப்பானுங்க. இங்கே குரங்கு அதே மாதிரி நிறையா இருக்குங்க, ஓவராக இருக்குது. வண்டியில் எந்த திங்ஸுமே வைக்க முடியலை. நம்ம பேக் ஏதாவது கொண்டு வந்தாலுமே போதும், நம்ம பின்னாடியே வேட்டிகிட்டே வந்துடுது. நம்மளே கடிக்க வர மாதிரி அந்த மாதிரி வந்து பயமுறுத்துது. அதனால் திங்ஸ் எல்லாம் ஏதாவது சாப்பிட்றதுக்குலாம் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் தனியாக சேஃப்டியாக தான் பார்த்துக்கணும் அது எல்லாமே.
இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளேயே ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்துலேயும் தண்ணி கிடக்குது. தாமரை பூ தான் இருக்குது, ஆனால் ஒரு பூவுமே காணோம். தாமரை பூ இலை மட்டும்தான் இருக்குது. தண்ணி ஆனால் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. போன டைம் கூட குளத்துக்கு வரும்போது தண்ணி நிறையா கிடந்த மாதிரி இருந்துச்சு. இந்த டைம் தண்ணி ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. நீங்கள் சாப்பிட்றது ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னா வெளியெல்லாம் இன்னும் சாப்பிட முடியாது, சேஃப்டி இருக்காது. ஏன்னா குரங்குகள் நிறையா வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதனால் நம்ம சாப்பிட்றதுக்குன்னே தனியாக ஒரு ரூம் மாதிரி ஒன்று கட்டி வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக சுற்றி வளைச்சும் கம்பி வலை போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த குரங்குகளை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு. இங்கே இருக்கிறதெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இன்னும் வர வர நிறையா இருக்குங்க. நிறையா குரங்கு இங்கே இருக்குது. நம்ம சாப்பாடு சும்மா டிஃபன் பாக்ஸை பார்த்தாலே வந்து பிடுங்கிட்டு போயிடும். அந்தளவுக்கு நிறையா குரங்கு இருக்குது. அதனால் ஒரு ரூம் மாதிரி கம்பி வேலி போட்டு கட்டி வச்சுருக்கிறாங்க. அதுக்குள்ளே உள்ளே உட்காந்து சேஃப்டியாக சாப்பிட்டுக்கலாம். அந்த ரூம் கட்டினதுக்கு மெயினான ரீசனே பார்த்தீங்கன்னா அந்த குரங்குகளுக்காக வந்துட்டு இங்கே வர டூரிஸ்ட் எல்லாமே பயப்படுறாங்க, சாப்பிட முடியலை, சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே மெயினாக கட்டி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே உள்ள ராட்டினம்லாம் நிறையா வச்சுருக்கிறாங்க. எல்லா ராட்டினமும் ஒர்க்கிங்கில் தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் உட்காந்தா தலை கிறுக்கே சுற்றிருங்க, வாமிட்டே வந்துடும். அந்தளவுக்கு ஃபுல்லாக ஸ்பீடாக சுற்றிட்டு இருக்குது. அதுவும் சில பேர் பிடிச்சிருக்கு பாருங்கள், அதுலேயும் போய் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே இந்த சைடு இங்கிட்டு பார்க்குக்குள்ளே ஊஞ்சல், சர்க்கஸு, ஏணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக வச்சுருக்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்காக வச்சுருக்கிறாங்க. ஃபேமிலியாக வரவங்களுக்கு என்ஜாய் பண்ணிக்கிற மாதிரி இங்கிட்டு செட்டப்பில் வச்சுருக்கிறாங்க. நிறைய பேர் அதுலேயும் பாருங்கள் என்ஜாய்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஏரியா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. உள்ளே அந்த பீச் மண் மாதிரி இருக்குது ஃபுல்லாக. அதில் உள்ளுக்குள்ளே அந்த சர்க்கஸ்லாம் வச்சுருக்கிறது நல்லாயிருக்கு. இங்கிட்டு கார் பார்க்கிங் இது. இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஒரு ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துருக்குறாங்க. mukkompu, Kallanai, பட்டர்ஃப்ளை பார்க்கு இது எல்லாமே சுற்றி பார்க்குறதுக்கு இதுதாங்க கரெக்டான ஒரு டைமிங்கு. இங்கே பாருங்கள், வாகனங்களை நிறுத்தாதீர்கள்னு போட்டிருக்கிறாங்க. கரெக்டாக அங்கே தான் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கே வச்சுருக்கிறாங்க. எதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த இடத்துல தான் எல்லாம் கரெக்டாக பண்ணுவாங்க. கார் பார்க்கிங்கு, பைக் பார்க்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த ரைட் சைடில் உள்ளே போனீங்கன்னா அங்கே உள்ள பார்க்கிங் இருக்குது, அதிலே போட்டுக்கணும். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்ல சொல்ல கேட்காம வெளியவே நிறுத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே உள்ள அந்த ஆர்ச்சில் வந்துட்டு பாருங்கள், ஒரு சிலை ஒன்று வச்சுருக்கிறாங்க. இதுலேயே பரதநாட்டியம் ஆடுற மாதிரி ஒரு சிலை ஒன்று நல்லா இருக்குங்க அந்த ஆர்ச்சில். இவ்வளோ நாள் இதில் வந்துட்டு இருக்கிறேன், நான் அன்றைக்கி தாங்க பார்க்குறேன் இப்படி ஒரு சிலை இருக்கிறதையே. அதுக்கு பக்கத்துலேயே இந்த அணைக்கட்டு மேலே மயில் ஒன்று இருக்கிற மாதிரி, அது பக்கத்தில் ஒரு நாகம் ஒன்று படம் எடுத்து இருக்கிற மாதிரி ஒரு சிலையும் வச்சுருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறதுக்கு. ஓகே friends, நம்ம வந்ததுக்கு முக்கமாக நல்லா சுற்றி பார்த்து என்ஜாய்மெண்ட் பண்ணியாச்சு. அடுத்தது இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.